எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை பொழுதிலும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அவர் தமது கிருபையுள்ள வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சத்தியமாய் நமக்கு போதித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் பாருங்கள், எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, துர் மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேர கடவோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பெரிய டெஃபினிஷன் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தொழுது கொள்ளுகிற தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ள தேவ ஜனங்கள், கர்த்தரை ஆராதிக்கிற அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தேவ சமூகத்துக்கு வரும்பொழுது எப்படி வர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய துர் மனசாட்சி நீங்க ஒரு சுத்திகரிக்கப்பட்ட இருதயத்தோடு வர வேண்டுமா? பாருங்க, சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட ஒரு சரீரம், இந்த சரீரம் கூட தீட்டுப்படாதபடிக்கு இருக்கணுமா? அதாவது என் நண்பர் ஒருவர் என்னிடத்துல பேசி கொண்டிருந்தார். அவர் சொன்னார், பிரதர், இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு நம்ம எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நான் கல்லூரி படிக்கும் பொழுது நடந்த சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பஸ்ஸில் போகும்போது சில நேரம் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பெண்களை அப்படியே வேணுக்குன்னே உரசிக்கிட்டு நிற்போம், அதில் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த வாலிபத்தின் நாட்களில் எங்கள் சரீரத்தை இச்சையினால் கரைப்படுத்தி எந்தெந்த வழிகளிலெல்லாம் பாவம் செய்ய முடியுமோ அதற்கு தூண்டப்பட்டவர்களாக எங்கள் சரீரத்தை நாங்கள் பாவ இச்சைக்கு விற்று போட்டிருந்தோம் என்று சொன்னார். உண்மை, ஒரு மனிதன் மனம் திரும்புவதற்கு முன்பு பன்றியை போல சாக்கடைக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அது அவனுக்கு அருவருப்பா தெரியாது, சந்தோஷமா தெரியும். ஆனா பிரித்தெடுக்கப்பட்ட பிறகு, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, அவன் இருதயம் துர்மனசாட்சி நீங்கினதாக இருக்கும். சுத்தமான ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவனாக இருப்பான். உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோட. நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபிக்கிற எல்லாரிடத்திலுமே விசுவாசம் இல்லைங்க. நான் பார்க்கிறேன், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவாங்க, இல்லை ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபிக்கிறவர்களிடத்துல விசுவாசம் இல்லை. எவ்வளவு பெரிய மாய்மாலம் தெரியுமா இது?
சிலர் சொல்லுவாங்க, அண்ணே ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கிறேனே, என் தரித்திரம் எப்போ மாறுமோ தெரியாதும்பாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் எதுக்கு எப்போ மாறுமோ தெரியாதுன்னு சொல்கிறீங்க? நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன், என் தரித்திரத்தை கர்த்தர் மாற்றுவார் அப்படி சொல்லுங்களேன். அது தைரியத்தை கொண்டு வரும், விசுவாசத்தை கொண்டு வரும். நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன் பிரதர், வருஷக்கணக்காக ஜெபம் பண்ணுறேன் பிரதர், என் பிரச்சனை மாறின மாதிரியே இல்லைன்னு சொல்றது சோர்வை கொண்டு வரும். அவிசுவாசத்தின் அடையாளம் அது. நம்பிக்கையை கொண்டு வரவே வராது. அப்ப நல்லா கவனிங்க, தேவ சமூகத்துக்கு வருகிற தேவனுடைய பிள்ளைகள் எப்படி வரணும்னா விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு இருக்கணும். ஐயா, உங்க மகளுக்கு கல்யாணம் ஒழுங்கு பண்ணியிருக்கீங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் தேவை. ஐயோ, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எங்க போவேன்னு சொல்லக்கூடாது. என் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். நாற்பது லட்சம் பேருக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்தார். நான் கொஞ்சம் யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட ஆறு லட்சம் புருஷர்கள்ல ஆறு லட்சம் மனைவிகள், பன்னெண்டு லட்சம் ஆச்சு. அது போக பிள்ளைகள் அன்னைக்கெல்லாம் ஒரு வீட்டுக்கு பத்து பேர் பன்னெண்டு பேர், குறைஞ்சது நாற்பது லட்சம் பேர் இருந்திருப்பாங்கன்னு சரித்திர ஆசிரியர்கள் சொல்றாங்க. நாற்பது லட்சம் பேர் இறைச்சி சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. மோசே சொல்றான், ஆண்டவரே எங்கிருந்தையா கொடுப்பேன்? கடல்ல இருக்கிற மச்சத்தெல்லாம் கொண்டு வந்தா கூட போதாதே. கர்த்தர் சொல்றார், என் கரம் குறுகி இருக்கிறதோ. அப்போ தேவனை விசுவாசிக்கிற நீங்க எப்படி விசுவாசிக்கணும்? அவர் பார்த்து கொள்ளுவார், அவர் தேவைகளை சந்திப்பார், அவர் நடத்துவார், அவர் எனக்கு முன்பாக சென்று கோணலை செவ்வையாக்குவார். இந்த மாதிரியான ஒரு விசுவாசமுள்ள இருதயம், ஒரு பூரண நிச்சயம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா நமது வேதத்துல கர்த்தர் மிக திட்டமா சொல்லியிருக்காரு, விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து நீ ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா ஆசீர்வாதம் வராது. விசுவாசத்துல சந்தோஷமா இருந்தா ஆசீர்வாதம் வந்துகிட்டே இருக்கும். வசனம் அப்படித்தான் சொல்லுது, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு. அப்ப கவனிங்க, தேவ சமூகத்துக்கு வருகிற பிள்ளைகள் துர்மனசாட்சி இல்லாதவர்களா இருக்கணும், சுத்தமான சரீரம் உள்ளவர்களா இருக்கணும், உண்மையுள்ள இருதயம் உள்ளவர்களா இருக்கணும், விசுவாசத்தின் பூரண நிச்சயம் இருக்கணும். இந்த நான்கும் உங்க வாழ்க்கையில இருக்கிறதான்னு பாருங்க. இந்த நான்கும் உங்க வாழ்க்கையில இல்லாம போகாதபடி காத்து கொள்ளுங்க. அப்பொழுது சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபமனுமா? பரிசுத்த பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உமது அன்பின் கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாயிருக்கிறீர் என்பதை விளங்க பண்ணும் ஆண்டவரே. உம்மை நம்புகிறவர்கள், உம்மை தேடுகிறவர்கள், உம்மை நோக்கி பார்க்கிறவர்கள், உமக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய். உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் உமது பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். சத்தியத்தில் நடந்து சத்தியத்துக்கு சாட்சியா இருக்க நீர் உமது பிள்ளைகளை பலப்படுத்தி சகாயம் பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்க உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையின் போராட்டத்தை விட்டுறாதீங்க. God bless you.